இன்னைக்கு எங்க வீட்டுக்காரர் வர போறாரு. என்னை பார்த்துட்டு ரொம்ப சந்தோஷப்பட போறாரு. ஏட்டி நீ ஏன் பொண்டாட்டி அப்படின்னு கேட்க போறாரு. என்னை பார்த்து ஒரே அதிர்ச்சி அடைய போறாரு. எப்பா என்னடி இவ இப்படி இருக்கிறாளே, 25 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவ அப்படியே திரும்ப வந்திருக்கிறாளேன்னு அவர் சொல்லணும். இனிமே நான் இப்படித்தானே இருக்க போறேன். இவ என்ன இப்படியே முறைச்ச மேனிக்கே உட்காந்துருக்கிறா. இந்த மொட்டைச்சியை திருத்தவே முடியாது. நம்ம மருமவ இம்மா அழகு தேவதை மாதிரி இருக்கிறாளே. நம்ம எதுக்கு அவளை திட்டிக்கிட்டு? பாவம் அவ நல்ல பொண்ணு, நல்லா இருக்கட்டும். இப்படி எப்போ பார்த்தாலும் இருந்தால் நமக்கு தானே பெருமைன்னு ஒரு சூடு சொரணல்லாத முறைச்சிக்கிட்டு இருக்கா பாரு இந்த மொட்டைச்சி. என்னத்தை சொல்றது, இதெல்லாம் எங்க திருந்த போகுது? ஏன் அத்தை, என்ன அத்தை ஏதோ தலையகளைய வலிக்குதா? ஏன் வாய் கோணிக்கிட்டு இருக்க அத்தை? என்னாச்சு, என்ன பிரச்சனையா? எதையும் பத்தி யோசிச்சுக்கிட்டு இருக்கீங்களா அத்தை? சொல்லுங்க அத்தை, எதுவாக இருந்தாலும் சரி பண்ணிடுவோம் உங்க பிள்ளைகிட்ட சொல்லி. என்ன தாத்தா ஆயிடுச்சு?
ஆமாம் ஆமாம், எனக்கு ஆவ போடும். ஏட்டு என்னமோ பெரிய பொண்ணு கணக்கா. நல்ல 45 வயசு ஆகுது. இப்போதான் என்னமோ வயசு பொண்ணு மேக்கப் பண்ணிக்கிட்டு உக்காந்துருக்க கடையாக உட்காந்துருக்க. ஏட்டி ஏட்டி மேக்கப் பண்ணிக்கிட்டு இருந்தாக்கா ஒரு கப்பு டீ போடக்கூடாதா டீ? தலை வலிக்கு எக்கா காரியம் எங்கள் தலை வலியில் கிடக்குறா. ஏட்டி எங்கள் மூணு பேருக்கு டீயை போட்டு கொடுத்தா நாடி உக்காந்துருக்கா பாருமா கொட்டுகள் மாரி.
கிறுக்கு சண்டாளி. நான் டீ போட்டு கொடுக்கலன்னா இவ செத்துருவா பைத்தியக்காரி. ஆளை பாரு ஆளை, நல்லா நீட்டாக மேக்கப் போட்டுக்கிட்டு உக்காந்துருக்கல்ல, அந்த பொறாம தாங்கலை. மொட்டச்சி மாட்டுக்கு. இல்லைன்னா நம்மளை ஏன் உக்காந்துருக்கவளை எழுப்பி போய் டீ போட்டு வேலை செய்தி. இன்னும் எதுக்கு சொல்ல போறா? அங்கே போனால் நம்ம புடவை எல்லாம் களைஞ்சிரும், அசிங்கமாக எல்லாத்தையும் ஊற்றி கீத்தி துணியெல்லாம் அழுக்காக்கிட்டு அசிங்கமாக போனால் இவளுக்கு சந்தோஷமா இருக்கும். இவ எப்போ பார்த்தாலும் இவ புள்ளிவளுக்கு தானே இவ சப்போர்ட் பண்ணுவா, நமக்கா சப்போர்ட் பண்ணுவா? சரியான கிறுக்கு மண்டை கிறுக்கு மண்டை. இவளை பற்றி நம்ம எதுவும் பேசுறதுக்கு இல்லை, பைத்தியக்காரி. இன்னும் அப்படியே உட்காந்துருந்தா நம்ம இவ்வளோ வர கேள்வி கேட்பா. என் புருஷன் வர வரைக்கும் இவளை சமாளிச்சு ஆகணும். சரிங்க அத்தை, போகிறேன், இருங்க இருங்க, ஒரு 10 நிமிஷத்துல டீயை போட்டு எடுத்துக்கிட்டு வரேன் அத்தை. இந்த சூழி வராளா என்னன்னு பாருங்க. பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா. எப்பா கடவுளே, இவளுக்கு என்ன மாதிரி ட்ரெஸ் போட்டிருப்பாளுவோ, எப்படி மேக்கப் போட்டிருப்பாளுவோன்னு தெரியலையே. கொஞ்சம் கூட ஒரு போனை போட்டு சொல்ல மாட்டேன்ட்டு அதை செய்யாம ஆடு. என்ன ஃபங்க்ஷனு, என்னடி எதுக்குடின்னு கேட்டுக்கிட்டே கிடக்கான், போனை எடுக்க மாட்டாளம்மா. என்னதான் ஏதோ அதிர்ச்சியா நமக்கு சந்தோஷத்தை தரப்போறாளுவளா என்னன்னு தெரியலையே. என்னவா இருக்கும் நமக்கு? அதை நினைச்சே மண்டை பிச்சுக்குது பிச்சு.
இப்போதான் இவன் வயசுக்கு வந்துருக்குறா. வயசுக்கு ஆள் மொகரையும் பாரு மொகரையும். ரெண்டு புள்ள பட்டு ஒரு பிள்ளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்குற வயசாயிருச்சு. பாவாடை தாவணியில் பார்த்த உருவமா, அது உருவமே இல்லை டீ. என்ன மலை மலை நல்லா மலை குரங்கு மாரி இருந்துக்கிட்டு மலை மாடு. இவ்வளோ நான் என்னட்ட சொல்கிறது, என்ன நான் கேள்விதான் கேட்கட்டுன்னு தெரியல. ஏட்டிய நீ பாட்டு பாடிக்கிட்டு ஆட்டிக்கிட்டு போன வரைக்கும் போகிற, சீக்கிரம் போய் டீயை போட்டு எடுத்துக்கிட்டு வாடி, தலையை வலிக்குது. எம்மா நேரமாக நிற்கிறா பாருமா, ஒரே இடத்துல நின்றுக்கிட்டு பாட்டு கேட்குது பாட்டு மகர கட்டையில்.
கிறுக்கு சண்டாளி, நம்மள பார்த்தாலே பொறாமையா இருக்கும் போல இருக்கு இந்த மாட்டுக்கு. போடி போடின்னு துரத்துறா பாரு. போய் எடுத்துக்கிட்டு தானே வரப்போறேன். டீயை போட்டு கொடுக்கும்போது அதுல கொஞ்சம் மூலிகை விஷத்தை கலக்கணும். கலந்து ஒரே வழியா போய் சாவுன்னு செத்து தொலைட்டின்னு. ஆளை பாரு ஆளை, இவ்வளோ மாதிரி ஒரு பொம்பளை யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. கடவுளே, எல்லாம் என் தலை எழுத்து. இந்த மனுஷன் வருவாரா வரமாட்டாரான்னு நினச்சிக்கிட்டு உட்காந்துக்கிறேன். எம்ம நேரம் தான் ஆவறது.
நல்லா டெல்லி எருமை கணக்குக்கு இருந்துக்கிட்டு புடவைய பாரு, புடவை ஒரு அங்கமங்களால தின்னுபுட்டு உடம்ப வளர்த்து வச்சுக்கிறா உடம்ப. ஆளை பாரு ஆளை, இவன் வரட்டும் இன்னைக்கு. பொண்டாட்டி வளர்த்துற லட்சணத்தை பாரு லட்சணத்தை. என்னம்மா ஒரு அடக்க ஒடுக்கம் இல்லாத என்னம்மா இது வாழ்க்கை? புள்ளைய கட்டி கொடுக்குற வயசுல சலையில சலைய பாரு சலைய. அந்த லிப்டிக்கு வர ஊட்டுது வாயிலிருந்து சாயம் பூசுற மாரி. நெக்லஸு நெத்தி சுட்டி எல்லாம் ஏதுன்னு தெரியலையே. ஒரு வகை என் பேத்தி சம்பாரிச்சு கொடுத்த காசுல இவ அண்ணன் செஞ்சான் தம்பி செஞ்சான்னு கதை சொல்லிக்கிட்டு இருக்கிறாளா? இவளே போய் வாங்கிவிட்டு. இவ செஞ்சாலும் செய்வா. இவ யாரு இவ? என்ன பாட்டு கட்டுக்கிட்டு இருந்திருப்பா? என் மருமவளாச்சா? எனக்கு சளைச்சவளா இருப்பா? கண்டுபிடிக்கிறேன்ட்டி, இருங்கட்டி இருங்க. என் பேட்டி அங்கே சம்பாதிக்கிறதெல்லாம் எனக்கு ஒரு மாதம் 50,000 கொடுங்கட்டின்னா வயிட்டாலையும் சூட்டாலையும் போகுது இவ்வளோளுக்கு. ஆனால் இவ்வளோ மட்டும் நகை நட்டு கண்ணு கணக்குன்னு வாங்கி வச்சுக்கலாம். என் பிள்ளைகளுக்கு செய்யறதுக்கு மட்டும் இவ்வளோளுக்கு எரியும் எரியாத இடமெல்லாம். இருக்கட்டும் இருக்கட்டும், என் மாவன் வரட்டும் இன்னைக்கு.
அம்மா, எங்கம்மா இவ? சும்மா ஆஃபீஸ் நேரத்தில் வேலை செஞ்சுக்கிட்டு இருக்க நேரத்தில் போனை போட்டு டார்ச்சர் பண்ணுறா. இன்னைக்கு என் ஃப்ரெண்டு வீட்டில் ஃபங்க்ஷனு, சீக்கிரம் வாங்க சீக்கிரம் வாங்கன்னு கத்துறா பாருங்க. அங்கே மேனேஜர் என்ன அப்படி திட்டுறாரு. இதெல்லாம் என்ன வேலை பார்த்துக்குங்க. சீக்கிரம் வர நேரத்துக்கு வரத்தானே போகிறேன். இவகிட்ட பெரிய தொல்லையா இருக்கு பார்த்துக்குங்க. அவளை கூப்பிடுங்க, அவளை தலையை வலிக்குது.
ஏன் தம்பி, உன்னையும் போட்டு என்ன டார்ச்சர் பண்ணி வச்சுக்கிறா பாரு உன் பொண்டாட்டி. ஏண்டா கொஞ்சம் கூட அடக்கம் ஒடுக்கம் இல்லடா, லட்சணம் இல்லடா. ஏண்டா கல்யாணம் ஆகி உங்களுக்கு எத்தனை வருஷம் ஆகுது? உன் பொண்டாட்டி நிற்கிற நிலையை நீயே பாரு, பார்க்க சவிக்கல தெரியுமா? ஏண்டா கொஞ்சம் கூட நல்லது கெட்டது சொல்லி வளர்த்துருப்பாங்களா இல்லையா அவங்க அப்பா ஆத்தா? அவன் ஆத்தாக்காரி ஒரு பொறுப்பு இல்லாத ஆள். இப்படி போனா போன இடம் வந்தா வந்த இடம்னு உக்காந்துக்கிட்டு ஒரு வேலை செய்ய மாட்டான். அதே மாதிரி சென பண்ணி கணக்குக்கு இருக்கிறாடா உன் பொண்டாட்டி. என்னத்தடா சொல்றது நான்? ஐயோ கொடுமையை, அந்த கொடுமையை நீயே பாரு. வா வந்து உக்காரு. டீ போட போயிருக்கிற அலமாரு அலங்காரவல்லி.
என்னம்மா பண்ணி தொலைச்சா? என்ன இப்படி பேசுறீங்க? அலமேலு அலங்காரவல்லியா? ஐயய்ய, இன்னைக்கு என்ன பிரச்சனை இழுத்து வச்சிருக்கிறாளோ தெரியலையே.
என்ன கேட்காத, உன் பொண்டாட்டி வருவா பாரு, அவ லட்சணத்தை பாரு நீயே.
ஏங்க நீங்களும் வந்துட்டீங்களா? சரி சரி, ரொம்ப நல்லதா போச்சு. எனக்கு ஒரு கப்பு காப்பி போடலாம்ட்டு தான் எக்ஸ்ட்ரா போட்டேன். நீங்க வந்துட்டீங்களா? உங்களுக்கே கொடுத்துட்றேன். சரி சரிங்க.
வந்துட்டா பாட்டியாடா. ஏட்டா, என்னமோ உன் பொண்டாட்டி இன்னைக்கு பொண்ணு பார்க்க வந்த கடையா? என்ன மாதிரி மேக்கப்பு, என்ன மாதிரி சினுக்கு, என்ன மாதிரி மினுக்குன்னு பாரு நீயே.
ஏம்மா நல்லா தானே இருக்கிறா? என்னம்மா இப்படி பேசுறீங்களே? அவ ஏதோ அவ ஃப்ரெண்டு வீட்டுல ஃபங்க்ஷனு நடக்குதான், அதுக்கு தானே அவ மேக்கப்பு போட்டிருக்கிறா.
அது என்னமோ உங்களுக்கு இப்படி சொல்றீங்களே, நான் வேற என்னமோ பிடிக்காத சட்டையை மாடல் சட்டை கீடல் சட்டை என்னமோ தப்பு நல்லா தெரியாத சட்டையை போட்டுக்கிறா போடுறக்கு அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருக்கிறேன். நல்லா அடக்க ஒடுக்கமாக புடவை கட்டி நல்லா பூவை வச்சு மேக்கப்லாம் போட்டு நல்லா தனமாக இருக்கிறா லட்சணமாக பார்க்கறதுக்கு. இதில் என்ன இருக்குதுமா? என்னம்மா இப்படி பேசுறீங்க? ஏண்டி பஞ்சவர்ணம் இந்த மாதிரி எப்போவுமே இருக்க மாட்டேங்கிறியே ஏண்டி? உன்னை கல்யாணத்தப்போ பார்க்க வந்தப்போ இருந்த மாதிரியே இருக்கிறட்டி, இதே மாதிரி இருட்டி. உனக்கு என்ன பிரச்சனை? சொல்லு பார்ப்போம். எல்லாம் தான் இருக்குது, எங்கேயும் போகாம கொல்லாம நல்ல நீட்டாக சந்தோஷமா நல்ல மேக்கப்பு போட்டுக்கிட்டு இருக்க வேண்டித்தானே. உனக்கு பிரச்சனை என்ன? உன் புள்ள தான் பாரின்ல இருக்கிற, நீ எம்ம பெருமை காட்டிக்கிட்டு இருக்கணும். என்னட்டி இப்படி இருக்கிற? இதே மாதிரி எப்போவுமே இருட்டி.
உங்களுக்கு பிடிச்சிருக்காங்க. கல்யாணத்தப்ப இருந்த மாதிரியே இருக்கல்ல. எனக்கே தெரியுதுங்க. நானே கண்ணாடியை பார்த்துட்டு இருந்தேன். இவ்வளவு நாளும் நான் கேவலமா இருந்திருக்கேன், இப்பதாங்க நல்லா இருக்கிறேன். இந்த நெத்தி சுட்டி பாத்தீங்களா? என் தங்கச்சி வாங்கி கொடுத்தாலே, அன்னைக்கு கூட்டு போய் வாங்கி கொடுத்தால, அதுதான் இது. என் தம்பி நம்ம பெரிய பிள்ளை வயசுக்கு வந்ததுக்கு எடுத்து நல்லா ஒரு நெக்லஸ், அதுதாங்க இது. இதுக்கப்புறம் நான் போட்டு பார்க்கலாம். இதுக்கப்புறம் எப்போங்க போட போறேன்? நம்ம புள்ளுகளுக்கு எல்லாத்துக்கும் போட்டு கட்டி கொடுக்க போறோம். நமக்குன்னு ஒண்ணுமே கிடையாது. சும்மா போட்டு பார்ப்போம், ஃபங்க்ஷன் ஆச்சே, சரி நம்ம நல்லா போவோம்னு நினைச்சேங்க. நல்லா இருக்காங்க.
அட்டியே நல்லா தாண்டி இருக்கு. சரி சரி, சீக்கிரம் காப்பியை கொண்டா போவோம். நேரத்தோட ஃபங்க்ஷனுக்கு நேரம் ஆயிடுச்சு. பார்த்துக்க, மணி இங்கேயே 6 ஆயிடுச்சு.
ஆமாங்க, நேரம் ஆயிடுச்சு. இந்த ஜூலி வந்துட்டா, குளிச்சுக்கிட்டு இருக்கிறா, கிளம்பி போக வேண்டிட்டாங்க.
ஆ சரிம்மா சரிம்மா, டீயை குடு முதல்ல, தலை வலிக்குது நீ பண்ண டார்ச்சரு.
ஏண்டா ஏ கிறுக்கு பய பத்தவன, நான் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், எப்படி பார்த்து விட்டு பொண்டாட்டியா அப்படியே சறுக்கி உழுந்து விட்டானா? என்னடா இது? 25 வருஷத்துக்கு பார்த்து முன்னாடி இருந்த மாதிரியே இருக்கிறான்னு என்ன மாதிரி புகழ்றான் பாரு, பொய் பொய்யா. பைத்தியக்காரன் பைத்தியக்காரன், என்னட்டா பண்ணி தொலைகிறட்டோ தெரியல. எப்படி யாரும் ஒரு பிரச்சனையை கிளப்பி விடலான்னு பார்த்தா இவனே மயங்கி விழுந்துட்டான். இனிமேல் நம்ம என்ன பண்ண முடியும்? ஒன்றும் பண்ண முடியாது.
ஏட்டி ஏட்டி மொட்டச்சி, என்னை என் புருஷன்கிட்ட சொல்லி எப்படியாவது சண்டையை உண்டு பண்ணும்னு பிளான் தானே போட்ட. உன்னை பத்தி நல்லா தாண்டி எனக்கு தெரியும். அதனால தாண்டி எல்லாம் உல்டாவா போயிடுச்சு. <laughs> அத்தை இந்தாங்க டீ எடுத்துக்கங்க. டீ ஆறுது பார்த்துக்குங்க, சீக்கிரம் எடுங்க அத்தை.
ஏண்டா ஆளையும் மகரையும்.
என்ன ஒரு ஒரு நேரமும் உன்னை பார்க்கும்போது உன்னை விட நாங்கெல்லாம் அழகுல கம்மியா தான் இருக்கிறோம் பாத்துக்க. எல்லாம் எங்க அப்பா வாட்டம். எங்க அப்பா மூஞ்சிய பாரு, நல்ல லப்பர் வாய் மாதிரி இருக்குது. எனக்கு அதனால தான் இப்படி வந்திருக்குமோ என்னமோ. நீயும் அக்காவும் மட்டும் அழகா இருக்கீங்க, என்னைய மட்டும் இப்படி பெற்றிருக்கீங்க, நல்லாவே தெரியல. நானு நீ ஆமா சூப்பரா இருக்கிற, நல்ல Dress போட்டுக்கிட்டு சூப்பரா இருக்கியம்மா இன்னைக்குன்னு பார்த்து. நானே வீட்டுக்குள்ள நுழையும் போது யாரோ நினைச்சிட்டம்மா. செம்ம அழகா இருக்கீங்கம்மா நீங்க.
எனக்கு நெஞ்சே வலிக்கிற மாதிரி இருக்கு. இந்த சின்ன சக்காலத்தியா நிற்கிறாளா? இவ பண்ற ஆட்டம் அலும்பு தாங்க முடியல. என்னமோ இன்னைக்கு தான் அவள் ஆட்டாக்காரி இவ மொத மொத வெடிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்த புது பொண்ணு கிடக்கா சுற்றி சுற்றி பார்க்குறாளா இந்த சூழி மாடு. ஐயோ கடவுளே, இந்த குடும்பம் போடுற ட்ராமா நாடகம் இருக்குட. ஐயோ அம்மா சாமி தாங்க முடியலம்மா. ஏன்டா தம்பி சீக்கிரமாக கூட்டுக்கிட்டு கிளம்புடா, எனக்கு தலையை வலிக்குது, நீங்கள் போடுற நாடகத்தை பார்க்க முடியல. ஐயோ கடவுளை.
ஏங்க சரி கிளம்புவோம் நம்ம. அங்க வர வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பாளுங்க, டைம் ஆயிடுச்சு. வாங்க போவோம் நேர நேரத்தோட.
ஆ சரிம்மா போவோம் வா. ஏம்மா சூழி காரில் போய் உக்காரு, இந்த அப்பா தலையை சீவிட்டு வரேன்.
சரிப்பா, இதோ வரேன். ஏங்க நானும் கார்ல உட்கார்றேன், வந்துருங்க. நான் போய் நிக்கிறேன். எனக்கு இங்க வேர்க்கிற மாதிரி இருக்குது. இவ்வளவு மேக்கப் போட்டுக்கிட்டு என்னால மூச்சே விட முடியலங்க. நான் போய் கார்ல உட்கார்றேன்.
போகட்டும் போகட்டும் ரெண்டு பேரும். இன்னைக்கு என்னதான் எங்கே தான் போகிறாளுவோ, என்ன பிரச்சனை பண்ணுறாளுன்னு இன்னைக்கு கண்டுபிடிக்கிறேன் நான்.
ஏட்டி பஞ்சவர்ணம், ஏட்டி கல்யாணத்தப்ப எப்படி இருந்தியோ அப்படியே இருக்கட்டி. இங்க பாருட்டி, என்னட்டி வெக்கப்பட்டுக்கிட்டு அந்த பக்கம் திரும்பிக்கிட்டு இருக்காள. இந்த பக்கம் திரும்பு, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குட்டி உன்னைய இன்னைக்கு பார்க்கறதுக்கு. இதே மாதிரி நீ எப்பவுமே இருக்கணுட்டி பஞ்சவர்ணம். சண்டை கிண்டை போட்டு தொலைக்காதட்டி எங்க அம்மா கிட்ட. எப்ப பாரு ரெண்டு பேரும் சண்டை போடுறதுல உன்கிட்ட இருக்கிற அழகே தொலைஞ்ச மாதிரி இருக்குது பார்த்துக்க. வயசும் ஆகி போச்சு நமக்கு, ஆனாலும் எவ்வளவு லட்சணமா இருக்கிற தெரியுமா நீனு?
என்னங்க நீங்க இப்படி கிண்டல் பண்றீங்களா? நான் என்ன அப்படி அழகா இருந்துட்டேன்? அந்த காலத்துல நமக்கு கல்யாணம் ஆகும்போது தான் நான் இன்னும் ஒல்லியா இருப்பேனே, இன்னும் அழகா இருப்பேனே. என்னங்க நீங்க இப்படி கிண்டல் பண்ணி பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? குண்டா இருக்கிறத வச்சு தான் உங்க அம்மா திட்டிக்கிட்டே இருக்கிறாங்க. நீங்களும் அதை நினைச்சு தானே இப்ப சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க என்கிட்ட.
அட அதெல்லாம் விட்டுட்டி. கல்யாணம் ஆகாதவங்க யாரு தான் ஒல்லியா இருக்கிறாங்க? எல்லாம் குழந்தை கிழந்தன்னு வரும்போது எல்லாம் குண்டா தான் இருப்பாங்க. நமக்கும் கல்யாணம் ஆகி 25 வருஷம் ஆகி போச்சு. இன்னமும் நீ எம்மா அழகா இருக்க தெரியுமா? என் கண்ணுக்கு நீ தாண்டி ராணி மாதிரி இருக்கிற.
ஐயோ, எனக்கு வெக்கமா இருக்குதுங்க. என்னங்க நீங்க வர, ஐயோ பின்னாடி வர சூழி இருக்கா, நீங்க என்னங்க இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்களா? சி, எனக்கு வெக்கமா இருக்குதுங்க. சும்மா ஓவரா சீனு போட்டுக்கிட்டு இருக்கிறீங்க நீங்க ரெண்டு பேரும் பாத்துக்குங்க. வீட்டுக்கு போனேன்னு வச்சுக்கோங்க, உங்க அம்மா கிட்ட சொல்லி இந்த சந்தோஷத்தை பிரிச்சு விட்டுருவோம், பிரிச்சு. போதும் நீங்க பழிஞ்சதெல்லாம். சீக்கிரமா போங்க, ஃபங்க்ஷனுக்கு நேரம் ஆகுது. இந்த நேரத்துல எனக்கு யார் தான் போன் பண்ணுவாங்களோ? ஹலோ, சொல்லிட்டு செய்யா, என்னட்டி நீ தான் போன் பண்ணியா? என்ன விஷயம்? எக்கா எங்கக்கா இருக்கிற? சீக்கிரமா வாக்கா, உனக்காக தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். சீக்கிரமா வா. நேர்ல வா, பேசிக்குவோம். சீக்கிரமா வாங்க, கார்ல தானே வரீங்க? வாங்க வாங்க, நான் வைக்கிறேன். ஹலோ ஹலோ, ஏட்டி செய்யா வைக்காத டி ஏட்டி. பேசிட்டு இருக்கும்போது வச்சு விட்டாலாமா? என்ன இவ பதட்டத்துல பேசுறா? எதுவும் பிரச்சனையா என்னன்னு தெரியலையே. சீக்கிரமா வர வாங்க வாங்கன்றா. என்னவா இருக்கும்?
ஏட்டி பஞ்சவர்ணம், என்னட்டி இப்படி இடி உழுந்த கணக்குல உட்காந்துருக்கிற? சந்தோஷமா வந்தவ.
அட அத்தை, ஏங்க கேக்குறீங்க? என்னன்னு தெரியல. காலையில செய்யா தான் போன போட்டு சாயங்காலம் ஃபங்க்ஷனு நல்லா கிளம்பிக்கிட்டு சீவி சிங்காரிச்சுக்கிட்டு ஃபேமிலியோட வாக்கா அப்படின்னு சொன்னா, இப்போ என்னமோ போன போட்டு பதட்டத்துல வரீங்களா வாங்க வாங்க நான் பேசிக்கிறேன் நேர்ல வாங்க, சீக்கிரமா வாங்கக்கா, கார் தானே எடுத்துட்டு வரீங்கன்னு கேக்குறா. என்னன்னு ஒண்ணுமே புரியலங்க. எனக்கு பதட்டமா இருக்கு. எதுவும் பிரச்சனையா என்னன்னு தெரியலங்க.
அட, நீ ஒரு ஆளுட்டி. அவங்க வீட்டில் என்ன பிரச்சனையோ நமக்கு என்ன தெரியும்? நீ எதுக்கிட்டி அதுக்கு பயந்துட்டு கிடக்குற? நம்ம போய் பார்த்தா தெரிய போகுது. இல்லை அந்த பொண்ணுக்கு எதுவும் ஃபங்க்ஷனில் வேலைகளை இருக்கும், அந்த வேலை பதட்டத்தில் உன்கிட்ட பேசியிருக்கு இன்னும் ஆளை காணுமேன்னு. நீ அதுக்கு மேலே டீ பயந்துக்கிட்டே இரு எப்போ பார்த்தாலும்.
ஆனா ஆமாங்க, ஒரு ஆளு என்ன யார் உதவி செய்வா சொல்லுங்க பாப்போம். நானும் போலான்னு பார்த்தா உங்க அம்மா கிட்ட இருந்து தப்பிக்க முடியாது. ஏன் போயிட்டு வரேன்னா ஊன்னுக்கிட்ட உட்காந்துருப்பாங்க உங்க அம்மா. பாவம், நமக்கு நல்லது கெட்டதுக்கெல்லாம் அவ வந்தா போனா நம்ம புள்ளைய பாரின் கண்டுபிடிக்கும் போது வந்தா நம்மளால ஒரு வேலை செய்ய முடியல. சரி, அந்த கஷ்டமா தான் இருக்கும். அதனால தான் பதட்டத்துல பேசிக்கிட்டு இருக்கா. சரி சரி, நீங்க வண்டி வேகமா ஓட்டுங்க, நேரமா சீக்கிரமா வா பேசிக்குவோன்றா வர.